அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Guru peyarchi 2024 வருகிற 1/5/2024 அன்று மதியம் 1 மணி அளவில் மேஷத்தில் பயணித்து கொண்டிருக்கிற அந்த குரு பகவான் ரிஷபத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அதற்கு அந்த இடப்பெயர்ச்சி மூலமாக 12 ராசிகளுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுதுன்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பயிற்சி, அந்த ரிஷப குரு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறார், அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது காசு, மரியாதை அண்டு நிம்மதி கிடைக்க குழம்பி செயல்படும் காலம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். காசு, மரியாதை அண்டு நிம்மதி கிடைக்க குழம்பி செயல்படும் காலம். அப்போ பேர்லேயே தெரிஞ்சிச்சு. இப்போ காசுக்கு கிடைக்கிறதுக்கு குழப்பம் வந்துட்டுருக்கோம், என்னடா செய்யறது அப்படின்னு. மரியாதை கிடைக்கிறதுக்கும் குழப்பம் வந்துட்டுருக்கோம், நம்மளை என்ன நினைப்பாங்க அவங்க இவங்கன்னு. அண்டு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கவும் குழம்பிக்கிட்டே செயல்படுற மாதிரி தான் இருக்குமே ஒழிய பெரிய அளவு நன்மைகளை செய்யாது. இருந்தாலும் உங்களுக்கு 2nd rank கொடுத்துருக்கேன். 2nd rank அப்படின்னாலே ஒரு 60% அண்ட் எபோவ். ஏன் அதை மாதிரி கொடுத்துருக்கேன் அப்படின்னா, உங்களுக்கு கேந்திராதிபதியாக வருகிறார். கேந்திரத்துக்கு அதிபதியாக குரு பகவான் லக்னத்துக்கு ராசிக்கு உரியவரே 4ஆம் இடத்துக்கு அதிபதியாக வருவதால் உங்கள் வித்தை திறமை மூலமாக உங்கள் அறிவு அதன் மூலமாகலாம் செயல்படுவீங்க, சும்மா இருக்க மாட்டீங்க. அதனால தான் 2nd rank. கடவுள் மேலே பாரத்தை போட்டு செயல்படுறப்ப டெஃபினட்டாக அதுதான் சொல்லுவார்ல திருவள்ளுவர், தெய்வத்தான் ஆகாதனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். அந்த சுகத்தை குறைச்சிக்கிட்டு நீங்கள் செயல்படுறப்ப உழைக்கிறப்ப கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன்னா 6ஆம் இடம்ங்கிறப்ப நேம் ஃபேமோடைய பொருளாதாரம்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. பட் கோச்சார ரீதியாக குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு போகிறது நல்லது செய்யாது.
கடன் பிரச்சனை, காசுக்கு பிரச்சனை. அதனால தான் காசு, மரியாதை, நிம்மதி கிடைக்க குழம்பிக்கிட்டே செயல்படணும். காசு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது, வெட்டி வேலையாக கூட போகும். அது மாதிரி கடன் பிரச்சனை அது இதிலெல்லாம் மாட்டிட்டு, ஏன்னா லக்னாதிபதி ராசி அதிபதியாக போகிறவர் 4ஆம் இடத்ததிபதியாக போய் 6ல் இருக்கிறப்ப உடல் ரீதியாக பாதிப்பு, மன ரீதியாக பாதிப்பு வரணும்னா கடன் வழியாக, பகை விரோதம் வழியாக வரும். உடல் ரீதியாக பாதிப்புன்னா சாப்பாடு விஷயத்தில் கவனம் இல்லாமலாம் இருந்தீங்கன்னா உடல் படுத்தும், பிரச்சனையாகும், அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்லாம் சிக்கல் வந்துட்டுருக்கும். கண்டிப்பாக கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். இருந்தாலும் 2வது ரேங்க் கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னா 6ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய அளவு கெடுதல் பண்ணாது. அதனால் ஏதோ செயல்பட வைக்கும், ஏதோ காரியம் நடக்கும். நீங்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிட்டு பண்ணுறப்ப சூப்பராகவே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் கொஞ்சம் சுமாராக இருக்கார், அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய இடத்துல இல்லைன்னாலும் சனி பகவான் இருக்கிறதுலே பெரிய கோள். 2.5 வருஷத்துக்கு ஒரு ராசியை கடக்கக்கூடியவர் 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப சூப்பர். இந்த முயற்சிகள் வழியாக பெரிய அளவு நேம் ஃபேமு தன வருவாய் வர்றதுக்கு சனி பகவான் உதவுவார். நம்ம வெறுமனே குரு பயிற்சி பலன்கள்லாம் குரு பயிற்சி பலனை ஒன்றி பார்க்க முடியாது. மேஜர் கோள்கள் என்ன மாதிரி கெடுதல் பலன்கள் கொடுக்குதா நல்ல பலன்களை கொடுக்குதான்னு அனுசரித்து தான் ஒரு நெட்டு பலன்களை தான் நீங்கள் அனுபவிக்க முடியும். இதை ஒண்டி தனித்து பண்ணிக்க முடியாது. சனி பகவான் கெடுக்கிற மாதிரி இருந்தால் வம்பு. இப்போ சனி பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப எது வந்தாலும் என்னால் சமாளிக்க முடியுங்கிற அந்த தைரியத்தை கொடுப்பார். எப்படியோ உங்களுக்கு காசை கொடுத்துருவார். ஏன்னா ஆட்சியாக இருக்கிறதால உங்கள் தேவைக்கு காசு வந்துடும். அது கடனாக வரலாம், இல்லை உங்கள் மேலே அபிப்பிராயத்தில் மற்றவங்க கொடுக்கலாம், இப்படிலாம். இந்த சனி பகவான் டோட்டலாக கெடுக்க மாட்டார். 3ஆம் இடத்துல பாவக்கோள் அதுவும் ஆட்சியாக இருக்கிறது. முயற்சிகளில் ஒரு வைராக்கியத்தை கொடுத்து உங்களை சமாளிக்க வைப்பார். பெருசாக கெடுக்க மாட்டார். பெரிய அளவு டேஞ்சர் கிடையாது. எப்படியோ காசு பணம் வந்துடும். அண்டு ராகு கேதுவும் பெரிய கெடுதல் பண்ணுற ஸ்டேஜில் இல்லை. பாவக்கோள்கள் கேந்திரங்களில் இருக்கிறது நல்லது. 4, 10 இருக்கிறது பொதுவில் ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாதுங்கிறதால தான் உங்களுக்கு 2nd rank கொடுத்துருக்கேன். சனி பகவான் மட்டும்தான் நல்லா இருக்கார், மற்ற ரெண்டு இதுவும் பரவாயில்லன்னு சொல்லலாம். அதனால தான் 2வது ரேங்க் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ராகு கேதுவும் உங்களை சும்மா இருக்க விட மாட்டார். எதையாவது நம்ம செய்வோம், எதையாவது முயற்சி பண்ணுவோம். புதியவர்கள் வேற்று மதத்தினர் வழியாலாம் இணைந்துக்கிட்டு ஏதோ ஒன்று செஞ்சு ஏதாவது நம்ம ஒரு மரியாதையாக வாழணும்ப்பா. ஏன்னா மரியாதைக்காகவும் ஓட வேண்டியிருக்கும், நிம்மதி சந்தோஷத்துக்காகவும் ஓட வேண்டியிருக்கும். அது மாதிரி ஓடுவீங்க. என்னதான் இருந்தாலும் கேது 10ஆம் இடத்துலேருந்து ஒரு குழப்பத்தை, மரியாதை குறைவு வந்துருமோ, தொழில் வேலை ரீதியாலாம் சிக்கல்கள் குழப்பங்களை கொடுத்தா கூட அவர் நிழல் செவ்வாய் போன்று வேலை செய்கிறதால இருப்பார். நிழல் செவ்வாய் தான் மூல நூல்கள் எல்லாம் கொடுத்துருக்கு. அதாவது கேது வந்து செவ்வாயை போன்று வேலை செய்வாங்க. செவ்வாய் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 குறையவனா பூர்வ புண்ணியாதிபதியாக வர்றதால என்னதான் குழப்பம் இருந்தாலும் மனசுக்குள்ளே நீங்கள் ஆசைப்பட்டது நினச்சது நடந்துடும். அப்படி ஒரு திருப்தி வரும். ஏன்னா அந்த குரு பயிற்சி அன்றும் அந்த செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கார். கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது, நட்பு வீட்டில் இருக்கிறது கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அண்டு 9ஆம் இடத்ததிபதியான சூரியனும் உச்ச வீட்டில் இருக்கார் 5ஆம் இடத்துல. உண்மையிலே சூப்பராக இருக்கும். பட் இதெல்லாம் குறுகிய கோள்கள். ஒரு மாதம் சூரியன் நிற்கும், அது 45 நாள்லேருந்து வக்ரம் அது இது பண்ணால் எப்படி இருந்தாலும் ஒரு 2-3 மாதம், மேக்சிமம் 4 இல்லை 5 மாதங்கள் செவ்வாய் அப்படியே. ஏன்னா அந்த 5ஆம் வீட்டுக்கு வரப்பையும் நல்லது பண்ணுவார். ஸோ அப்படி இருக்கிறதால கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா 5 9க்குரிய கோள்கள். ஏன்னா இப்போ அந்த குரு பயிற்சிக்கு பலன்கள் சொல்கிறப்ப அது பிறப்பு ஜாதகம் இல்லை அந்த முகூர்த்த ஜாதகம் போல் அன்னைக்கு இருக்கக்கூடிய கோள்கள் படி அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் அதுதானே. குரு பயிற்சி அதிர்ஷ்டமாக மாறுங்கிறதால தான் 2nd rank, இல்லாட்டி 3rd rank தான் கொடுப்பேன். ஏன்னா குரு வந்து சாதகமாக இல்லை, 6ஆம் இடத்துல போய் லக்னாதிபதி மறையிறப்ப வியாதி, கடன், பிரச்சனை, போட்டி, பொறாமை, பகை இந்த மாதிரிலாம் வரும், சிக்கல் பிரச்சனை வந்துடும், நிம்மதி இருக்காது அப்படின்னு சொல்லி 3rd rank தான் கொடுக்கணும். உங்களுக்கு 2nd rank கொடுத்துருக்கேன் அப்படின்னா சனி பகவான் as well as Rahu Ketu அதுவும் 50% நல்லது பண்ணுற மாதிரி இருக்குது. அண்டு 5 9க்குரிய கோள்கள், 5க்குரிய செவ்வாய் அண்ட் 9க்குரிய சூரியன் எக்ஸலண்ட்டாக இருக்கார் அந்த குரு பயிற்சி அன்று. அதனால் கண்டிப்பாக ஒரு ஒரு குழம்பி செயல்பட்டால் கூட, குழப்பத்தோடையே செயல்பட்டால் கூட, ஏன்னா அந்த குரு வந்து அந்தளவுக்கு நல்ல பொசிஷன் இல்லைங்கிறதால குழம்பிக்கிட்டு தான் செயல்பட வேண்டியிருக்கும். ஆனால் கிடைக்கும், நல்லது நடக்கும். இந்த பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் காப்பாற்றும். எப்போ நான் சிறந்தவன், பெரிய அப்பா டக்கர், நான் நல்லவன், சிறந்தவன், அந்த நான்கிற தன்மை அதிகமாக இருந்தால் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். சரண்டரி கான்செப்ட் தான் நல்லது. இது வேற சொல்கிறாங்க, எல்லாத்தையும் சரண்டர் ஆகிட்டு என்ன, நான் கடவுள்கிட்ட தாங்க சரண்டர் ஆக சொல்கிறேன். ஒவ்வொரு விஷயத்துக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுக்கணும், மற்றவங்க என்ன பேசுகிறாங்களோ அவங்களுக்கு பேசிக்கணும். பட் உள்ளே வந்து கடவுள் இருக்கார், இந்த சமநிலையில் நீங்கள் இருந்துட்டு வேலை பார்க்கணும். வெளியில் சுச்சுவேஷனுக்கு என்ன தேவையோ செயல்படுத்தணும், அதோட விளைவுகளுக்கு என்ன செய்யணுமோ. ரொம்ப அதிரடியாக கண்டபடி தப்பாக செஞ்சால் அதுக்கேற்ற விளைவுகள் நம்மளுக்கு வரும், அதில் இருக்கணும். அது செய்கிறது செய்ய தான் செய்யணும். சரண்டரிங் கான்செப்ட்னா அந்த சூப்பர் பவர்கிட்ட சரண்டர் ஆகிடணும். ஒருத்தவங்க தான் அது கூட அறிவாளிகளே கேள்வி கேட்குறாங்க சில தனுசு அன்புள்ளங்களே. இப்போ மற்றவங்க அப்படி சொல்கிறாங்க, எல்லாத்தையும் இறங்கி போகணுமா, அக்செப்ட் பண்ணிக்கணுமா அப்படிம்பாங்க. நான் அக்செப்ட் பண்ணுறது அந்த கடவுள் இதுதான் வர்றது, கடவுள் கொடுத்ததுன்னு. அதுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சிடணும். நீங்கள் செய்ய வேண்டியது செஞ்சிடணும். கிடைக்கக்கூடிய ரிசல்ட் வந்து கடவுள் கொடுத்த ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே அக்செப்ட் பண்ணணும். அதுதான். அப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு கூத்தாடுறதும் பண்ண மாட்டீங்க, ஓவராக சொனங்கிற மாதிரியும் இருக்காது. ஸோ இந்த தனுசு அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பயிற்சி கொஞ்சம் சுமாராக இருக்குது, நல்லா இல்லை. லக்னாதிபதியே 6ல் போய் மறைகிறார், ரொம்ப அது வீக்காக இருக்கும், ரொம்ப கான்ஃபிடென்ட் இல்லாமல் ரொம்ப ரொம்ப உடல் மனம் ரெண்டும் பாதிக்கும் அப்படின்லாம் பலன்கள் சொல்லணுன்னாலும் சனி பகவான் நல்லா இருக்கார். 5, 9க்குரிய இந்த கோள்கள் 3 கோளும் எக்ஸலண்ட்டாக இருக்குது. ராகு கேதுல இந்த கேதுவும் சூப்பராக நலன்களை கொடுக்கும். என்னதான் பிரச்சனை அது இது வந்தாலும் போராடி ஜெயிச்சிருவீங்க. தேவையான காசு, தேவையான மரியாதை, தேவையான அந்த நிம்மதி, சந்தோஷம் உங்களை தேடி வரும். எப்போ நான் இருக்கக்கூடாது, நான் சிறந்தவன், நல்லவன், நான் அறிவாளி, நான் எல்லோருக்கும் நல்லது பண்ணுறவன், இந்த வேலையெல்லாம் இருக்கட்டும், இருந்துக்கங்க. இது நீங்கள் செய்யலை, இந்த மாதிரி ராசியில் பிறக்க வச்சு உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் கொடுக்கறது அவர் தான். நீங்கள் ஒரு ஆளே கிடையாது, வேஸ்ட் மெட்டீரியல் அப்படின்னு நீங்கள் உங்களை நினைக்கிறப்ப தான் சூப்பர் ஸ்டாராக மாறுவீங்க. அதிரடியான வெற்றி 6ஆம் இடத்துல இருக்கிறப்ப பொதுவில் சுபக்கோள்கள் கேந்திரங்களில் இருந்தால் பெருசாக நன்மைகள் செய்ய மாட்டாங்க, கோணத்தில் இருந்தால் தான் நல்லது. இப்போ 6ஆம் இடத்துல ஒரு பாவக்கோள் இருந்தால் சூப்பராக இருக்கும். பட் குரு பகவான் உங்களுக்கு கேந்திராதிபத்திய தோஷம் பெற்று சற்று பாவக்கோளாக இருக்கார். உங்கள் அறிவே உங்களுக்கு கெடுதலாக இருக்கும். அந்த பாவக்கோள் அங்கே இருக்கிறப்ப நீங்கள் சரண்டரிங் கான்செப்டில் நீங்கள் பிஹேவ் பண்ணுறப்ப உங்கள் செயல்பாடுகள் வழியாக பெரிய அளவு வெற்றிகள், அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அப்படி ஒரு நிறைவு இருக்கும். உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகும், என்னடா அது 6ஆம் இடத்துக்கு போகிறப்ப குரு பகவான் நல்லது பண்ண மாட்டார், சிக்கலாக இருக்கும், எப்படி நம்மளுக்கு நல்லது நடக்குதுன்னு அந்த ஒரு தன்மை வரும். இது கொஞ்சம் ஒரு 20-25% தான் சொல்லியிருக்கேன். அந்த தசாபுத்தியும் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்கேன். அது ரொம்ப பேடாக இருந்தால் தான் நீங்கள் கொஞ்சம் வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க. நல்ல தசாபுத்தியாக இருந்தால் ஓரளவு இந்த நன்மைகளை அதிகமாக நீங்கள் பார்க்க முடியும். அண்டு குரு பகவான் நவாம்சத்துலேயும் அதை நீச்சமாகிறாருங்க அன்று. அது கொஞ்சம் யோசிக்கணும், கொடுத்து கெடுக்கிற மாதிரி. That is வந்ததை ப்ராப்பராக செலவு பண்ணிக்கிறது, நல்ல விஷயத்துக்கு இது பண்ணிக்கணும். கையில் வச்சுக்க முடியாது, காசு வர்றதை உடனே செலவாயிடும். அதனால் சுப செலவுகளாக நல்ல செலவாக பண்ணிக்கங்க. அப்போ தான் இந்த குரு பகவான் நவாம்சத்தில் நீச்சமாகிறது நல்லது. நீங்கள் கையில் இருக்குன்னா அது எப்படியோ வீணாக போயிடும். அது நல்ல செலவு, முக்கியமான செலவு, அதை ஃபஸ்ட்டு செஞ்சிடணும். நெருக்கடிகளை பண்ணிக்கக்கூடாது. இது அப்புறம் பார்த்துக்கோன்னு சொல்லக்கூடாது. அப்போ சாதாரண இதுக்கு பிடுங்கிட்டு போயிடும், செலவாயிடும், ஜாக்கிரதை, அதை பார்த்துக்கணும். அண்டு சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 8ஆம் இடத்ததிபதியாக வந்து அவர் நவாம்சத்தில் உச்சமாக இருக்கிறார். இங்கே 2ஆம் இடத்துல இருக்கார். பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. உறவு கெடுற மாதிரி பிஹேவ் பண்ணிடாதீங்க. ஏன்னா 6ஆம் இடத்துக்கு போகிறப்ப முறிவு பிரிவு வர்ற மாதிரி உங்கள் புத்தி பேசும், உங்கள் புத்தி செயல்படும், பேச வைக்கும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
பங்குதாரர்களை இழப்பது, பார்ட்னர்னா லைஃப் பார்ட்னரையும் குறிக்கும், பிஸ்னஸ் பார்ட்னரையும் குறிக்கும். அப்படி அன்பானவர்களை கெடுத்துக்கிற மாதிரியும் ஒரு சூழல் இருக்குது. ஸோ தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பயிற்சி 2nd rank கொடுத்துருக்கேன். ஒரு 60% அண்ட் அபவ் நன்மைகளை கொடுக்கும். நல்ல தசாபுத்தி இருக்குன்னாக்கா அதை விட அதிகமாக பார்க்கலாம். கெட்ட தசாபுத்திங்கிறது வந்துச்சுன்னா ஒரு 40-50% நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா நான் சொன்னபடி 60% வருவீங்க. இல்லாட்டி ஏதோ பாஸ் மார்க் வாங்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஆகும். ஸோ நீங்கள் ஒரு பெரிய ஆள், அறிவாளி, சிறந்தவன், இந்த எண்ணங்களை விடுங்க. இந்த ராசியில் இந்த மாதிரி எண்ணத்தில் இந்த மாதிரி செயல்பாட்டை உங்களுக்கு கொடுக்கறதெல்லாம் அந்த அவர் தான் சூப்பர் பவர். ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். Astro Mind therapy அன்புள்ளங்கள், ஜப தியானம், மற்றவங்க ஏதோ ஒரு தியானம் பண்ணுறப்ப கோள்கள் பெருசாக கெடுதல் பண்ண முடியாது. முன்னமே நம்மளுக்கு தெரியும், சூழலுக்கு ஏற்றபடி அழகாக பிஹேவ் பண்ணிக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.